வணக்கம், நான் உங்கள் ASTRO PIRABANJAM PITHAMBARAKANNAN. இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, அரசாங்க வேலைக்குத்தான் போவேன் என்று அடம்பிடிக்கும் ஜாதக அமைப்பு. இது எப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் இருந்தால் ஒருவர் வந்து அரசாங்க வேலைக்குத்தான் நான் போவேன், அதாவது கால் பைசா சம்பாதிச்சாலும் அரசாங்கத்தினுடைய ஊழியராகத்தான் நான் செயல்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அதிலே தாக்கத்திலே இருப்பாங்க. அந்த தாக்கத்தினுடைய தாற்பயம் ஏன் அப்படி உருவாகுது அப்படின்றத வந்து இன்றைக்கு நம்ம வந்து ஒரு கிரக விளக்கமாக, ஜாதக விளக்கமாக இந்த உரை இருக்கும். அப்படியே அரசாங்க ஜா வேலைக்கு போகக்கூடிய ஜாதகம் எப்படி இருக்குன்றத அடுத்த கட்டத்துலேயும் அப்படியே பார்க்க போகிறோம். இந்த அரசாங்க வேலைக்கு போகக்கூடிய தன்மை, போகக்கூடிய கொடுப்பனை யாருக்கு இருக்குன்னா, குரு ஜாதகர். அந்த குருவானவர் வந்து அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி இந்த நட்சத்திரங்களில் இருக்கணும். இல்லைன்னா சந்திரன் வந்து அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி நட்சத்திரங்களில் இருக்கணும். இல்லைன்னா லக்கணம் அந்த ஜாதகர், இல்லைன்னா ஆறாம் அதிபதி, முக்கியமாக ஆறாம் அதிபதி பத்தாம் அதிபதி, லக்கணத்திலிருந்து ஆறாம் அதிபதி வந்து என்னவாக இருக்கணும்? அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி நட்சத்திரங்களில் இருக்கணும் ஆறாம் அதிபதி. இல்லைன்னா பத்தாம் அதிபதி இருக்கணும். இது வந்து அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி இந்த நான்கு நட்சத்திரங்களில் சொல்லியிருக்கோம். இதுவும் கூட இன்னொரு காம்பினேஷனும் வரணும். அந்த ஆறாம் அதிபதியோ பத்தாம் அதிபதியோ பூசம், விசாகம், சதயம் இந்த நட்சத்திரங்களில் இருக்கணும். இந்த ஆறாம் அதிபதி பத்தாம் அதிபதி அனுஷம், ஆயில்யம், பூரட்டாதி, அஸ்வினி இந்த நாலு நட்சத்திரங்களில் இருந்தாலும் சரி, பூசம், விசாகம், சதய நட்சத்திரங்களில் இருந்தாலும் சரி, அரசாங்க வேலை வந்து இவருக்கு வந்து கிடைக்கும். இல்லைன்னா இவர் வந்து அரசாங்க வேலை சம்பந்தப்பட்ட வருமானத்தை பெற்றுக்கொண்டு இவருடைய வாழ்க்கை பயணங்கள் அமையும். இதுவே அந்த அரசாங்க வேலை எனக்கு எண்ணம் மட்டும் இருந்தது, நான் முயற்சி பண்ணேன், ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் அது கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஜாதகம் எப்படி இருக்குன்னா, லக்கணத்தில் கேது, இல்லை லக்கணத்தில் குரு, இல்லைன்னா லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம் வந்து விசாகம் பூசம் சதயத்தில் இருந்திருக்கும். இந்த அமைப்பில் இருக்கிறவங்க லக் அதாவது நான் சொல்கிறது எல்லாமே லக்னம், லக்னாதிபதி இல்லைன்னா சந்திரன் அரசு வேலைக்கு அதிக எண்ண அலைகளை உருவாக்கும். ஆனால் ஆறாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் நாம் ஏற்கனவே சொன்ன அந்த ஏழு நட்சத்திரங்களில் இருந்தாலும் இல்லைன்னா குரு கேதுவோட சம்பந்தம் இருந்தால் தான் அவங்களுக்கு அந்த அரசு வேலை சம்பந்தப்பட்ட ஊழியத்திலிருந்து வருமானம் வந்து அவங்க அவங்களுடைய வாழ்க்கை பயணங்கள் வந்து நகரும். இவர் வந்து அந்த ஜாதக அமைப்பு இவருக்கு இருக்குது, ஆனால் இவர் வேலையில் இல்லை, இவருடைய மனைவி இருக்கும். இல்லைன்னா இவங்க மனைவியினுடைய ஜாதகத்தில் இருக்குது, கணவன் வேலையில் இருப்பார், அதுவும் அந்த அமைப்பில் வந்துடும். ஏன்னா அந்த வருமானத்தினுடைய அமைப்பில் தான் அவருடைய வாழ்க்கை பயணங்கள் வந்து அமையும்ன்றது வந்து பிரபஞ்சத்தினுடைய கொடுப்பனை. இவர் ஜாதகத்தில் இருந்ததுன்னா இவரே தான் போகணும்னு கிடையாது. இவருடைய ஜாதகத்தில் இருக்குன்னா இவருக்கு அந்த கொடுப்பனை கிடைக்கப்படும். இவர் இன்றைக்கி இந்த இடத்துல இவர் மருத்துவ செலவு செய்யணும்னு இருந்ததுன்னா அந்த அவருக்கு இவர் கிடைக்கும். அதுக்கு இவர் டாக்டராக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அதுபோல் ஆனால் ஒருவர் வந்து அரசாங்கத்தினுடைய வேலைக்கு அனுமதி எப்படி இருக்குன்னா ஆறாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் அஸ்வினி ஆயில்யம் பூரட்டாதி இருக்கணும். இல்லைன்னா பூசம் விசாகம் சதயத்தில் வந்து ஆறாம் அதிபதியோ பத்தாம் அதிபதியோ இந்த ஏழு நட்சத்திரங்களில் தொடர்பில் இருக்கணும். இல்லை என்றால் குரு கேது ஆறாம் இடத்துலையோ பத்தாம் இடத்துலையோ, குரு வந்து பன்னிரெண்டாம் இடத்துல அமர்ந்திருந்தாலும் அதனுடைய அமைப்பு கொடுக்கும். ஏன்னா பன்னிரெண்டாம் வீடே வந்து சூரியன் சம்மந்தப்பட்டது. அந்த இடத்துல குரு அமர்ந்திருக்கிறாருன்னு வச்சுங்களேன், அது கண்டிப்பாக அவருக்கு அரசாங்க வேலை அவருக்கு நிச்சயம் உறுதியாகிப்பட்டது. இது அந்தந்த வயது காலங்களில் அந்த தசாபுத்திக்கு ஏற்றார் போல் அது நடக்கும். இப்போ நம்ம இந்த தலைப்பு என்னென்னா, அரசாங்க வேலைக்கே தான் நான் போகேன் அப்படின்ற அமைப்பு யாருக்கு கொடுக்கும், அதிக அழுத்தத்தை யாருக்கு கொடுக்கும்னா லக்கணத்தில் குரு இருந்தால் கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னாக்கா லக்கணம்ன்றது வந்து அவருடைய உயிர். அந்த ஜாதகருடைய லக்கணம் அந்த குரு அங்கேருந்து, குரு என்றால் தன்னுடைய ஆசை, தன்னுடைய பேராசைன்னு கூட சொல்லலாம். ஆசை பேராசை எல்லாமே இருக்கலாம். அது வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு கட்டுப்பட்டு அவருடைய சக்திக்கு கட்டுப்பட்டு இருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக வெற்றி அடையும். லக்கணத்தில் குரு இருந்தாலோ அல்லது லக்னாதிபதியை குரு பார்த்தாலோ இந்த பத்தாம் இடத்துல குரு இருந்தாலோ கண்டிப்பாக இவருக்கு அந்த எண்ண அலையை தூண்டும். நம்ம அரசாங்கத்தில் வேலைக்கு போகணும், அரசாங்க ஊழியர் ஆகணும், அரசாங்கத்தினுடைய வருமானத்தில் மூலிமா நம்மளுடைய வாழ்க்கை பயணங்கள் நகரணும். அப்படி அரசாங்கம் மட்டும் மட்டும் கிடையாது, அரசியல் அதுலேயும் அவர்களுக்கு ஒரு ஈடுபாடு, ஒரு தனிப்பட்ட ஒரு ஈர்ப்பு இருக்கும். அரசு, அரசாங்கம், அரசியல் தொடர்பு, இந்த மாதிரி தொடர்புகள்லாம் வந்து அதில் ஏன் வர்றதுக்கு காரணம் என்னென்னா, லக்கணத்தில் குரு இருப்பது, இல்லை லக்னாதிபதியை குரு பார்ப்பது, ஆறாம் இடத்தை குரு பார்த்தாலோ பத்தாம் இடத்தை குரு பார்த்தாலோ அந்த அரசு, அரசாங்கம், அரசியல் சம்மந்தப்பட்ட தொடர்புக்கு வந்து இந்த ஜாதகர் வந்து தயாராகிட்டார்னு அர்த்தம். அவருடைய வாழ்வியல் ஜீவனம் வந்து ஆறு பத்து சம்மந்தப்பட்டதுனாலுமே குரு கேது இந்த ஏழு நட்சத்திரம் சம்மந்தப்பட்டதுனாலுமே அவருக்கு ஊர்ஜனம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அரசாங்கம், அரசியல், அரசு துறை, பினாமி இந்த மாதிரி அமைப்புகள்லாம் அவருடைய வாழ்க்கை பயணங்கள் அங்கே நகரப்போகுதுன்னு உறுதியாக சொல்லிடலாம். அப்படி சொல்லும் பட்சத்தில் அவருக்குனுடைய கிரக அமைப்புகள், வருமானத்தினுடைய கிரக அமைப்புகளோ அவருடைய தொழில் அமைப்புகளோ சரியாக இருக்கும் பட்சத்தில் அந்த வேலை அவருக்கு வந்து கிடைச்சிரும். இப்போ சப்போஸ் எல்லா அமைப்பும் நம்ம சொல்கிறதுலாம் இருக்குது, நான் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். எல்லா அமைப்புகளும் இருக்குது, நான் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன், கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னா உங்களுக்கு அந்த சனி என்ற கிரகத்தோடு கேதுவினுடைய தன்மை வந்து சம்மந்தப்படும் போது அது வந்து லேட்டாக கிடைக்கும், இல்லை சிரமமான முறையில் கிடைக்கும். கேது என்றால் பற்றற்ற தடை, தாமதங்கள், விரக்தி மனப்பான்மை, அனுபவத்தை கொடுத்து அறிவை கொடுப்பது. அதான் அறிவு என்றால் ஞானம், ஞானத்தை கொடுப்பது. இந்த விஷயத்தெல்லாம் செஞ்சு தான் அவர் கொடுப்பார், உடனே தூக்கி கொடுத்துட மாட்டார். அந்த விஷயத்தை அடையக்கூடிய தன்மை, இப்போ உங்கள் உங்களுக்கு வந்து அரசாங்க வேலையை நீங்கள் முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு வச்சுங்களேன், அது கிடைக்குமா கிடைக்காதான்றத ஒரு சின்ன டிப்ஸு பாரு. உங்களுடைய தந்தை வழி உறவுகளிலேயோ தாய் வழி உறவுகளிலேயோ அரசாங்கம், அரசியல், அரசு சம்பந்தமான ம மருத்துவம் சம்பந்தமான விஷயங்களில் யாராவது இருந்தால் அது வந்து உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும், அந்த கொடுப்பனை இருக்குன்னு அர்த்தம். அதுவும் ஜாதகத்திலையும் இருக்கணும். இப்போ எங்கள் தாத்தா ரெண்டு மூணு பங்காளிங்க இருப்பாங்க, அவங்க வீட்டில் இப்போ டாக்டராக இருக்காங்க, மரு மருத்துவராக இருக்காங்க, அரசியலில் இருக்காங்க, அரசாங்கத்தில் இருக்காங்க, அரசு துறையில் இருக்காங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு குறியீடு சொல்லுது. பட் அது உங்கள் ஜாதகத்துலேயும் இந்த ஏழு நட்சத்திரங்கள் சொன்னல, அதுவும் இரண்டு கிரகங்கள் சொன்னல, குரு கேது, அதுவும் ஆறு பத்தும் கூட சம்மந்தப்படும் போது உறுதியாக உங்களுடைய வாழ்வியல் கொடுப்பனையில் வந்து உங்களுடைய வருமானம், ஊதியம் அந்த அரசு சம்பந்தமான துறையிலிருந்து வந்து உங்களுடைய ஜீவனம் அமையும்ன்றதை வந்து உறுதியாக சொல்லிடலாம், நூறு பர்சன்டேஜ்.
இதை பார்த்துட்டு நீங்கள் உங்களுடைய ஜாதகம் நீங்கள் முயற்சி பண்ணலாம். நான் நிறைய முயற்சி பண்ணிட்டு தாங்க இருக்கேன், நிறைய எக்ஸாம் எழுதிட்டுருக்கேன், நிறைய நெட் எக்ஸாம் எழுதிட்டுருக்கேன், நிறைய அரசு துறை சம்மந்தமான எக்ஸாம் எழுதிட்டுருக்கேன் அப்படின்னா உங்களுடைய தேவையான தசாபுத்தி காலங்கள் முயற்சி அடையணும். உங்களுடைய தசாபுத்திக்கு ஏற்றாற்போல் கோச்சார கிரகங்கள் வலம் வரணும். அது வரும்பொழுது கண்டிப்பாக ஊர்ஜிதமாக உண்டு. நான் சொன்ன அமைப்பெல்லாம் இந்த ஜாதகத்தில் இருக்குது, நான் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா, அதே இப்போ அரசு, அரசாங்கம், அரசியல் இந்த சம்மந்தமான துறையில் உங்களுக்கு இருக்குது, ஆனால் அந்த கிரக அமைப்பு இருக்குது, நட்சத்திர அமைப்பு இருக்குது, தசாபுத்திகள் ஓடிட்டு இருக்குது, ஆனால் எனக்கு கிடைக்கவே மாட்டுது. ஆனால் நான் என்னுடைய அப்பா தொழிலை செஞ்சிட்ருக்கேன், அப்பா என் கூட இல்லை, ஆனால் அப்பாவினுடைய தொழிலை செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக அப்பாவினுடைய தொழில் தான் கன்ஃபார்ம் ஆகும். ஏன்னா அரசு, அரசாங்கம், அரசியல், இந்த அப்பா தொழில், சுய தொழில் எல்லாமே ஒரே கேட்டகரியில் தான் வரும். இந்த தொழில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தில் இருக்கும். நீங்கள் அரசு துறைக்கு சம்மந்தப்பட்ட சே முயற்சி பண்ணிங்கன்னா கிடைச்சதுன்னா பாருங்கள், இல்லைன்னா இந்த தொழிலை கண்டிப்பாக ஊர்ஜிதமாக செய்யுங்கள். ஏன்னா அரசாங்க தொழிலும் சுய தொழிலும் உங்களுடைய அப்பா தொழிலும் உங்களுடைய அரசியல் அனைத்துமே வந்து ஒரே கேட்டகரியில் வரும். ஆக மொத்தத்தில் ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு உங்களுடைய ஜாதகம் துணை புரியும்ன்றத எந்த சந்தேகமும் கிடையாது. அப்போ ஒரு ஒருவர் வந்து அரசாங்கம் சம்பந்தப்பட்ட ஊழியத்தை தான் செல்வேன்ன்றதை அடம் பிடிக்கக்கூடிய ஜாதக அமைப்பு எப்படி இருக்குன்னா, லக்கணத்தில் குரு, லக்கணத்தில் கேது, இல்லைன்னா லக்கணத்தை குரு பார்ப்பது, இல்லைன்னா லக்கணத்தில் வந்து கேது பார்ப்பது, இல்லைன்னா அஸ்வினி ஆயில்யம் அனுஷம் பூரட்டாதி லக்னாதிபதியோ லக்னமோ இருப்பது, இந்த அமைப்பெல்லாம் இருக்கும் இருக்கும் பட்சத்தில் பூசம் விசாகம் சதயம் இந்த நட்சத்திரங்களில் சனி இருப்பது, இல்லைன்னா குரு இருப்பது, இல்லை என்றால் உங்களுடைய லக்னாதிபதி இருப்பது, இந்த அமைப்பு ஜாதகங்கள் எல்லாம் அரசு, அரசாங்கம், அரசியல் சார்ந்த துறைகளையே அதிக விருப்பமாக எண்ண அலைகளாக அவர்கள் இந்த பிரபஞ்சத்தினுடைய கொடுப்பனையில் இருப்பாங்க. அது எவ்வாறு செயல்படும்ன்றத உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கப்படும் போது அதில் எவ்வளோ அளவுக்கு நீங்கள் முயற்சி போட்டு அதனுடைய தன்மையை பெறலாம்ன்றத ஜாதகத்தை பார்த்து தான் வந்து முழுசாக சொல்ல முடியும். ஆனால் எளிமையாக நீங்களே உங்கள் ஜாதகத்தை பிரிச்சிங்கன்னா இந்த அமைப்பெல்லாம் நாம் சொன்ன அமைப்பெல்லாம் இருந்ததுன்னா நிச்சயமாக நீங்கள் ஒரு அட்டம்ப்ட்டுக்கு ரெண்டு அட்டம்ப்ட்டு நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு ஊர்ஜினமாக கிடைக்கப்படும்ன்றதை சொல்லி இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பி விடுங்க. நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். நன்றி, வணக்கம்.